நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க அவங்களுடைய உடலானது எட்நூற்று இருபத்தி ரெண்டாவது ஆண்டுல திறக்கிறாங்க. அதை எட்நூறு வருஷத்துக்கு பிறகு அந்த உடம்ப தோண்டி எடுக்கிறாங்க, அவங்களுடைய கல்லறையை தோண்டி எடுக்கிறாங்க. எட்நூறு வருடத்திற்கு பிறகு எட்நூறு வருடத்திற்கு பிறகு அவருடைய உடலை தோண்டி எடுக்கும் போது அவருடைய உடல் அழியாமல் இருந்ததாம். பாஸ்கல், முதலாம் பாஸ்கல் என்கிற திருத்தந்தை தான் போய் அதை தோண்டி எடுக்கிறாரு. அந்த உடம்பை பார்க்கும்போது அந்த உடலானது அழியாமலேயே இருந்ததாம். யாருடைய உடல்? புனித சிசிலி அம்மா பாடகர் குழுவினுடைய பாதுகாவலி. அவங்களுடைய உடல் அழியாமலே இருந்தது. அப்ப இவர் திறந்து பார்க்கிறாரு. அவர் திறந்து பார்க்கும்போது அந்த கழுத்து அப்படியே கீழே சாய்ந்திருந்தது, அப்படியே முகம் குப்புற இப்படி சாய்ந்திருந்தது. அப்ப அதை பார்க்கும்போது கழுத்துல ஒரு பெரிய வெட்டு மட்டும் இருந்தது. ஏன்னா அவங்களுடைய கழுத்தை வாளால் துண்டித்திருந்தார்கள். அந்த இடத்துல ஒரு பெரிய காயமும் அந்த கழுத்தானது தலை குப்புற இருப்பது போலவும் அந்த அம்மா அப்படி கவிழ்ந்திருப்பது போல அந்த உடலானது இருந்து மேல ஒரு பொன்னாடை பட்டாடை மேலே உடுத்தப்பட்டிருந்தது. இந்த பாஸ்கல் என்கிற திருத்தந்தை அதை குறித்து வைத்திருந்தார். மீண்டுமாய் அந்த உடல் ஆலயத்தை எல்லாம் சீர் செய்ய வேண்டும், மறுசீரமைப்பு செய்யணும், புதுசா கோயிலை கட்டணும், சீரமைப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி மீண்டுமாய் அந்த ஆலயத்தை சீர் செய்வதற்காக தோண்டிய போது அது எப்போ ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டு அதை மீண்டுமாய் தோண்டுகிறார்கள். செசிலி அம்மாவினுடைய உடல் அப்பொழுது எப்படி இருந்ததோ, எப்போ எழுநூற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே போல அவருடைய உடலானது அந்த இடத்துல இருந்தது, அழியாமல் இருந்தது. இன்றைக்கும் அந்த உடல் அப்படிதான் இருக்கிறது. இதற்கான ஒரு உதாரணத்தை விவிலியத்திலிருந்து பார்ப்போம். அதோட நாம நிறைவு.